தமிழ் வாய்ஸின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
தன்சானியா பழங்குடியினரின் வினோதமான பழக்கத்தை கொஞ்சம் பாருங்கள். உலகின் பல கலாச்சாரங்கள் உள்ளன. ஒவ்வொரு கலாச்சாரம் மற்றும் பழங்குடியும் சொந்த வரையறை மற்றும் முக்கியத்துவத்தை கொண்டிருக்கும். அதில் சில பழங்குடியின மக்கள் பின்பற்றும் பழக்க வழக்கங்கள் வினோதமானதாக இருக்கும். அந்த வகையில் தன்சானியா பழங்குடியின மக்களிடம் ஒரு விசித்திரமான பாரம்பரிய பழக்கம் இருப்பதாக ரிப்போர்ட்டுகள் கூறுகின்றன. அது என்னவெனில், பெண்கள் மற்ற பெண்களை திருமணம் செய்து கொள்வது. இது குறித்து விரிவாக தெரிந்து கொள்ள தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். வடக்கு தன்சானியாவின் நியூமோங்கோ. வடக்கு தன்சானியாவின் நியூமோங்கோ கிராமத்தில் உள்ள குரிய பழங்குடியைச் சேர்ந்த பெண்கள் மற்ற பெண்களை திருமணம் செய்து கொள்வார்கள். உள்ளூர் பாரம்பரியம். உள்ளூர் பாரம்பரியத்தின்படி இந்த பழங்குடியின பெண்கள் மற்ற பெண்களை திருமணம் செய்து கொள்ளும் முன்பு ஒரு ஆணை திருமணம் செய்து குழந்தை பெற்றுக் கொள்வார்களாம். அதுவும் குழந்தைக்காக மட்டுமே ஆண்களை திருமணம் செய்து கொள்வார்களாம். திருமணமான தம்பதிகள். இந்த பழங்குடியின பெண்கள் மற்ற பெண்களை திருமணம் செய்து கொண்ட பின் ஒரே வீட்டில்தான் வாழ்ந்து வருவார்களாம். இந்த பழங்குடியினருக்கு ஓரினச் சேர்க்கையாளர்களை பற்றி தெரியாது. ஆகவே உடலுறவில் ஈடுபட மாட்டார்களாம்.
Tamil voice dot com.
பெண்களைத்தான் தனக்கான ஆணை தேர்ந்தெடுப்பார்கள். இந்த பழங்குடியினரின் வழக்கப்படி பெண்கள் தனக்கான ஆண் துணையை தேர்ந்தெடுப்பார்களாம். அதுவும் குழந்தை பெற்றுக் கொள்வதற்காக மட்டுமே. குழந்தை பிறந்த பின் ஆண்களுக்கும் தந்தைக்கான உரிமையை எடுத்துக்கொள்ளாமல் விட்டு சென்று விடுவார்களாம். பின் பெண்கள் மற்ற பெண்களை திருமணம் செய்து இருவரும் சேர்ந்து குழந்தையை வளர்ப்பார்களாம். ஏன் இப்படி ஒரு பழக்கம்? இந்த பழங்குடியினர் இப்படி ஒரு பழக்கத்தை கொண்டிருப்பதற்கு காரணம் சொத்து தன்னை விட்டு செல்லக்கூடாது என்பதற்காகவாம். ஒருவேளை குழந்தை இல்லாத பெண்கள் தன் சொத்தை பாதுகாப்பதற்கு மற்றொரு பெண்ணை திருமணம் செய்து கொள்வதாகவும் கூறுகின்றனர். என்ன ஒரு வினோதமான பழக்கம் என்று பாருங்களேன்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.